நாம் உணவு உட்கொள்கிறோம், சுவையாக இருக்கிறது தேவைதான். ஆனால் எந்த அளவு உணவு உட்கொண்டால் இந்த உடல் நலமாக இருக்கும், உடலுக்கு தேவையான சக்தியெல்லாம் கிடைக்கும், எந்த அளவுக்கு மேலே போனால் உடலையே அதே உணவு கெடுத்துடும் அல்லவா, அதை தெரிந்து கொள்கிற போது அதுதான் அளவு. நம்ம உடல்ல சீரணிக்கக்கூடிய அளவு இருந்த சக்தி அது ஒரு அளவில் தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையால். அதற்கு மேலே போகிற போது அதே உணவு தேக்கம் உண்டாகும். தேக்கம் உண்டாகிற உணவு எந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும். அதை ஊசி போதுன்னு சொல்லுவாங்க. புளிப்பு என்றது அதிலிருந்து நுரைகள் தோன்றும். அந்த நுரைகள்ல இருந்து அது ரசம் வடிகட்டுற போது அதிலிருந்து அந்த நுரைகளோடு வர்ற போது அந்த நுரையோட ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்திலையும் நுரைகள் சேரும். அந்த நுரைகளோட போகக்கூடிய ரத்தம் உடல்ல ஓடும்போது எங்கே எங்கே அந்த நுரைகளில் உள்ள காற்று தேங்குகிறதோ அங்கே எல்லாம் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவைகளெல்லாம் தடுக்கும், பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும். அதனால் உணவு அவசியம் என்று தெரிந்து செய்யும் போது அது கடமை. ஆனால் அது ருசிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற போது அதுதான் பேராசை.
வாழ்க வளமுடன்.